அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். மிக சிறந்த துவாக்கள் எல்லாம் கடைசியில் வரும், கடைசி வரைக்கும் பாருங்க. அல்லாஹ்வின் மன்னிப்பும் அருளும் பெற ஒரு முஸ்லிமாக நாம் மனம் மாறும் இறையச்சத்தோடும் நம்முடைய தவறுகளை உணர்ந்து உண்மையுடன் அல்லாஹ்விடம் மன்னிப்பை கேட்டால் அல்லாஹ் மிக மிகவும் மன்னிப்பவனும் அருளாளனுமாக இருக்கின்றான். மன்னிப்பு கேட்கும் முக்கியத்துவம். தௌபா மற்றும் இஸ்திக்ஃபார். தௌபா தீவிர மன மாற்றத்துடன் திரும்புதல் மற்றும் இஸ்திக்ஃபார் மன்னிப்பு கோரல் இரண்டும் ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையில் மிக முக்கியமான இடத்தை வாசிக்கின்றன. அல்லாஹ்விடம் மனம் மாறி மன்னிப்பை கேட்கும் போது பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, அல்லாஹ்வின் அருள் சூழ்கிறது, ஈமான் வலுப்பெறுகிறது, துன்பங்கள் அகலுகின்றன. மன்னிப்பை கோரும் பிரார்த்தனைகள். இந்த துவா படித்துவிட்ட பிறகும் இன்னும் துவா இருக்கிறது. அல்லாஹ்வின் மன்னிப்பும் அருளும் பெற. ரப்பனா ஜலம்னா அன்ஃபுசனா வயில்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகுனன்ன மினல் ஹாசிரீனா. பொருள்: எங்களை படைத்து பரிபாலிப்பவனே, நாங்கள் எங்கள் ஆத்மாவுக்கு அநியாயம் செய்துவிட்டோம். நீங்கள் எங்களை மன்னிக்காமலும் இரக்கம் காட்டாமலும் இருந்தால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டக்குரியவர்களுடன் ஆகிவிடுவோம். 7:23. மன்னிப்பு கோரும் பிரார்த்தனைகள், துவாக்கள். ஷெய்துல் இஸ்திக்ஃபார் மிக சிறந்த மன்னிப்பு துவா. அல்லாஹும்ம ரப்ப ரப்பை லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தானி வ அன்னா அப்தக வ அன்னா அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅத்து அஊது பிக மின் ஷர்ரன் மா சனஹ்து அபுஹு லக பினிமதிக அலையன் வ அபுஹு பிஸம்பிஹி ஃபக்ஃபிர்லி ஃபைன்னஹு லா யக்ஃபிரு ஸுனுபா இல்லா அன்தா. தமிழ் பொருள்: அல்லாஹ், நீயே என் இறைவன். உன்னால் தவிர வேறு எந்த தெய்வமும் இல்லை. நீயே என்னை படைத்தாய். நான் உன்னுடைய அடிமை. உன்னுடன் நான் செய்த ஒப்பந்தத்தில் எனக்கு தகுதிய அளவுக்கு உறுதியுடன் இருக்கிறேன். நான் செய்த தீமைகளின் பால் விளைவுகளிலிருந்து உம்மிடம் புகலிடம் தேடுகிறேன். நீ எனக்கு கொடுத்த நன்மைகளையும் நான் செய்த பாவங்களையும் ஒப்புக்கொள்கிறேன். எனவே எனக்கு மன்னிப்பு கொடுப்பாயாக. ஏனெனில் உங்களால் தவிர வேறு யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. இந்த துவாவை காலை மாலை நேரங்களில் சொல்வது சிறந்தது. சாதாரண இஸ்திக்ஃபார் மன்னிப்பு கேட்கும் வார்த்தைகள். அஸ்தக்ஃபிருல்லா, அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறேன். இதை தினமும் ஏராளமாக சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் 70-100 முறை சொல்வார்கள். ரப்பிக்ஃபிர்லி வதுப் அலையா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். இறைவனே, எனக்கு மன்னிக்கவும் என்னை ஏற்றுக்கொள்ளவும். நீயே மிக மன்னிக்கக்கூடியவனும் கருணை கொண்டவனும் ஆகிறாய். மன்னிப்பை பெற வேண்டிய நேரங்கள். துஆ பிரகாசமான காலை நேரம்.
இஷா பிறகு தனிப்பட்ட துவா. தஹஜுத் நேரம் மதியில் எழுந்து தனியாக செய்யும் மன்றாடல், வழிகாட்டல் அல்லது தவறுகள் நிகழ்ந்த பிறகு உடனடியாக ஓர் இயல்பான தினசரி வாழ்வில் குறைந்தது நாள் ஒன்றுக்கு 70 தடவை மன்னிப்பை பெற தேவையான மனப்பான்மை, நம்பிக்கை. அல்லாஹ் மன்னிப்பவனாக இருக்கிறான் என்பதை நம்ப வேண்டும். உண்மையான மனமாற்றம், தவறுகளை மீண்டும் செய்யாத உறுதி, மாற்றத்தை செயலில் காட்டுதல், நன்மை செயல், பாவங்களை தவிர்த்தல். அல்லாஹு நமக்கெல்லாம் மன்னிப்பும் திருந்தும் உள்ளமும் அவன் அருளும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்ஃபர்மேஷன் எல்லோருக்கும் போகும். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.